புறநானூறு நூற்று பதினேழு. தந்தை நாடு. பாடியவர் கபிலர். திணை: பொதுவியல். துறை: கையறுநிலை. மைமீன் புகையினும் தூமம் தோன்றினும் தென் திசை மருங்கின் வெள்ளி ஓடினும் வயலகம் நிறைய புதற்பூ மலர மனைத்தலை மகை ஈன்ற அமர்கண் ஆ நெடு நிரை நண்புல் ஆரக் கோவல் செம்மையின் சான்றோர் பல்கி பேல் பிழைப்பு அறியாப் புண்புல ததுவே பிள்ளை வெருகின் முள் லெயிறு புரைய பாசிலை முல்லை முகைக்கும் ஆய்தொடி அரிவையர் தந்தை நாடே. பாரி மகளிர் ஆய்தொடி அரிவையர். அவர் நாடு இயற்கை சீற்றங்கள் தாக்கினாலும் வளம் குன்றாமல் முல்லை பூக்கும் நலம் கொண்டது. அதற்குக் காரணம் அந்நாட்டில் அரசன் ஆட்சி செங்கோலாக அமைந்து சான்றோர் பல்கி வாழ்வதே ஆகும். இயற்கை சீற்றங்கள் மைமீன் புகைதல், புகையைக் கக்கிக் கொண்டே எரிமீன் விழுதல், தூமம் தோன்றல், வால்மீன் தோன்றல், வெள்ளி தென்திசையில் நகர்தல், முல்லை அரும்பல், காட்டுப்பூனை குட்டியின் முள் போன்ற கூர்மையான பற்களைப் போல் முல்லை அரும்புகள் தோன்றல், மழைவளம், செங்கோல் ஆட்சி, சான்றோர் வாழ்தல் ஆகியனவும் பருவமழை பொய்யாமல் பெய்யக் காரணம் என நம்பப்பட்டது. கபிலர் வேள் பாரியின் நாட்டின் செழிப்பையும் அவரது நீதியையும் புகழ்கிறார். இயற்கை சீற்றங்களான எரிமீன் விழுதல், வாள்மீன் தோன்றல், தென்திசையில் வெள்ளி நகர்தல் ஆகியவை நடந்தாலும் அவரது நாட்டில் வளம் குறையாது. முல்லை பூக்கும், வயல் மலருமாக இருக்கும். இதற்குக் காரணம் பாரியின் செங்கோல் ஆட்சி, சான்றோர் பல்லோரும் வாழ்வதும் தான். அவரது நல்லாட்சி பருவமழையையே பொய்யாமல் பெய்யச் செய்யும் என புலவர் குறிப்பிடுகிறார்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.